ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு maganathi serial episode இல் நேற்றுக்கு kaveri வந்து நம்ம விஜய்க்காக வந்து கங்கையம்மன் கோயிலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தாங்க. பட் விஜய் வந்து கடைசி வரைக்கும் வரல. ஏன் அப்படின்னா விஜய்க்கு வந்து சுச்சுவேஷன் அங்கே அப்படி இருக்குது. ஸோ kaveri வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு டைமும் ஆயிடுச்சு. இதனால் கோயில் பூசாரி வந்து கோயில் நட சாத்திரமா டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ kaveri வந்து சாப்பிடாதனால அவங்களுக்கு வந்து அந்த மயக்கமே வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் அந்த ப்ரெக்னென்சி ப்ராப்ளம்லாம் நிறைய வரும் இல்லையா, அதனால் அவங்களுக்கு மயக்கத்தோடு வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிளோடு வந்து கோயில் கேட்டுக்கு முன்னாடி வந்து வெயிட் பண்ணி நிற்கிறாங்க. ஸோ அப்போ அந்த வழியாக போன நிவின் வந்து இதை பார்க்குறாரு. ஸோ பார்த்துட்டு இங்கே என்ன kaveri பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பே பேசுகிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது தான் kaveri வந்து வாமிட் ஆகிட்டு அந்த ப்ரெக்னென்சி அந்த ப்ராப்ளம் வேறு இருக்குது இல்லையா, அந்த ஹெல்த் இஷ்யூ ப்ளஸ் வந்து மயக்கமும் ஆகுறாங்க. இதனால் நிவின் வந்து ஜூஸ் வாங்கி கொடுத்து kaveri வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ காவேரியுமே நிவின் கூட வந்து போகிறதுக்கு வந்து தயங்குறாங்க. ஏன் அப்படின்னா யாராவது எதை தப்பாக நினைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தயங்குறாங்க. பட் இருந்தாலுமே ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப இதாக இருக்கிறதுனால நிவினும் ரொம்ப கேட்டுக்கிட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா போகிறாங்க, நிவின் கூட வந்து போகிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து அங்கே பேபி வந்து கன்சீவ் வந்து கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் ரொம்ப எமோஷ்னல் ஆகி வந்து பார்த்தீங்க அப்படின்னா kaveri ரொம்பவே அழுந்துட்டு வந்து நிவினுக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அதுவுமே வந்து அந்த விஷயத்த வந்து நிவினா வந்து கெஸ் பண்ணி வந்து சொல்லிடுவார். அதுக்கு வந்து ஆமாம் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லிடுவாங்க kaveri. ஸோ இதில் என்ன அப்படின்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த episode பார்த்துட்டு இதை வந்து டிவியில் வர்றதுக்கு முன்னாடியே யூடியூப்பில் வந்து ஒரு சில சேனல்லாம் அப்லோட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த episode பார்த்துட்டு அந்த கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அசிங்க அசிங்கமாக வந்து பச்சை பச்சையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுறாங்க காவேரியை பற்றி. என்ன அப்படின்னா இவ வந்து விஜய் விஜய்னு வந்து பார்த்தீங்கன்னா உருகுறா, இப்போ வந்து நிவின் கூட வந்து ஊர் சுற்ற ஆரம்பிச்சிட்டா, இதுக்கு மேலே இவனை பிடிச்சிக்குவா அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து விஜய்கிட்ட தான் வந்து ஃபஸ்ட்டு நான் ப்ரெக்னென்ட் ஆனதை வந்து சொல்லுவேன்னு சொல்லி சீன் போட்டால் இப்போ வந்து நிவின்கிட்ட சொல்லிட்டா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இதையுமே வந்து காவே காவேரியாக சொல்லியிருக்க மாட்டாங்க. நிவினா கெஸ் பண்ணி வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் வச்சு அப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவராக தான் இது பண்ணுவாங்க. ஸோ இன்னும் அவங்களுமே ரொம்ப நான் விஜய்கிட்ட தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே இன்னுமே ரொம்ப இதில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் வந்து இந்த நிவின் காவேரிக்கு இருக்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு தான். அவங்களோட ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் kaveri மனசுலையும் சரி இப்போ நிவின் மனசுலையுமே வந்து kaveri வந்து நினைக்கல ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம். ஸோ இவங்களுக்குள்ளே இருக்கிறது ஒரு தூய ஃப்ரெண்ட்ஷிப் தான். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ரொம்ப தப்பு தப்பாக காவேரிக்கும் நிவினுக்கும் இருக்கிறத வந்து கள்ள தொடர்பு, இதுக்கு மேலே பார்த்தா அப்படின்னா நிவினை வந்து கா kaveri பிடிச்சிக்குவா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அசிங்க அசிங்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே வந்து காவேரியோட த சிஸ்டரும் சரி அதேமாரி வெண்ணிலாவும் சரி இந்த குழந்தையவே வந்து நிவினுக்கும் நிவினோட குழந்தையாக தான் இருக்கும். ஸோ இதை வச்சு வந்து அந்த டெஸ்ட் எடுக்கணும் யாரோடைய குழந்தை இப்படின்லாம் வந்து போகும் அப்படின்ட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க. உண்மையாலுமே இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கலாம், யாரா நீங்கள், எங்கேருந்துடா வரீங்க, டைரக்டர் கூட இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. ஸோ ரொம்ப காலையில் பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிருச்சு. ஸோ அப்போவே நான் இதை சொல்லான்னுட்டு இருந்தேன். பட் எனக்கு டைம் கிடைக்கல, இப்போ தான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ இதை வந்து சீரியலோட நிறுத்துறாங்களா, அதோட வந்து விடாமல் பர்சனல் லைஃப் வந்து காவேரியும் நிவினையும் இணைச்சி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து வெளியில் அந்த மாதிரி இந்த மாதிரி, அதனால தான் இப்போ இவங்களுக்கான சீனும் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து தப்பாக போர்ட்ரே பண்ணுறாங்க. அது ஏன்னா ரொம்ப ரொம்பவே தப்பு. அவங்க ஒரு சீரியலுக்காக ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் இருக்காங்க, அந்த ஒரு சீனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் ஒருத்தங்களோட கேரக்டரை வந்து ஜட்ஜ் பண்ணுறதோ இல்லை அவங்கள வந்து தப்பாக பேசுகிறதோ கூடவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள தப்பாக பேசுகிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. உங்களுக்கு அந்த சீன் கே பிடிக்கலையா, அந்த serial பிடிக்கலையா, அந்த serial ஆர்டிஸ்ட் உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்கள் வந்து பார்க்காத விட்டுருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்களோட பர்சனல் கேரக்டரை வந்து அசிங்கப்படுத்துறது, ஒரு சோசியல் மீடியாவில் தப்பு தப்பாக பேசுறது, இந்த மாதிரி கேவலமான வேலைகள்லாம் வந்து செய்யாதீங்க. அவங்கள பற்றி தப்பாக கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆளாக வந்து நினச்சிக்கோங்க. அப்படி நினச்சி அவங்களையும் அப்படி தான் திட்டுவீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற ஆளையும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து திட்டுங்க. ஆனால் அதுக்கான பலன் வந்து நிச்சயம் ஒரு நாள் உங்களுக்கு வந்து கிடைச்சே தீரும். ஏன்னா நிவினும் சரி, இந்த காவேரி பொண்ணும் சரி, ரொம்பவே ஒரு நல்ல கேரக்டர் கொண்ட கொண்டவங்க. அதனால் யாரையுமே எதையுமே வந்து முழுசாக தெரியாமல் வந்து தப்பாக பேசாதீங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.